Hi friends, welcome to Bena's Creation. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்துட்டு பியூட்டி கிளாஸ், மெஹந்தி கிளாஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் கண்டினியூஸாக அட்டன் பண்ணலாம். இப்போது நம்ம வீட்டிலே வந்துட்டு பாப்கார்ன் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுங்கிறது தான். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எனக்கு பாப்கார்ன் வந்துட்டு எண்ணெயில் செய் எண்ணெயில் எண்ணெய் சேர்த்து செய்யலாமா, பட்டரில் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்குறீங்க. இன்றைக்கி நம்ம எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அது ஈஸியாக கடையில் கிடைக்கிற பாப்கார்ன் மாதிரியே ரெண்டே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போல் நெய் விட்டுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் பாப்கார்ன் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. அது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த சோளம் வந்துட்டு சின்ன சின்னதாக உள்ளது தான் பாப்கார்னுக்குன்னு உள்ளது. கொஞ்சம் பெரிய சோளமாக இருக்கிறது வந்துட்டு அது வந்து பாப்கார்ன் பொரியாது, அது தீஞ்சு தான் போகுமே. நீங்கள் வந்துட்டு நிறைய சூப்பர் மார்க்கெட் போனீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி குட்டி சோளமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதுதான் பாப்கார்னுக்குள்ளது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நான் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன் சோளத்தை. அதில் போட்டுட்டு ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக இல்லை. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போயே கொஞ்சம் கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். நான் அது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் பிடிக்கலன்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டைம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்துட்டு பெருசுலேயே வச்சுக்கோங்க தீயை. இது வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம்தான், அந் ஒரு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். நீங்கள் மூடியை வந்துட்டு திருப்பியும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் க்ளோஸும் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி நான் ஒரு நிமிஷம் வச்சுருக்கேன். இது வந்துட்டு உள்ளார சவுண்டு கேட்கும். நீங்கள் பாப்கார்ன் ரெடி ஆகிற சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்டு ஆஃப் ஆகிட்டு அப்படின்னாக்கா நம்ம அதுக்குள்ளே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா உள்ளார அப்படியே தீஞ்சு போயிடும். பாருங்கள், நான் எடுத்திருக்க குவா குவாலிட்டிக்கு அதுக்கு தக்கன மாதிரி சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடச்சிருக்கு பாருங்கள். இது நம்ம எண்ணெயில் செஞ்சுருக்கோம் அப்படின்னே சொல்ல மாட்டாங்க. இந்த பாப்கார்ன் நீங்கள் பட்டர்லேயும் செய்யலாம், கீலேயும் செஞ்சுக்கலாம். கீழே உள்ளதும் இதே மெத்தட் தான். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டரை ரெடி பண்ண போகிறீங்க. இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பியூட்டி கிளாஸ், மெஹந்தி கிளாஸ் போயிட்டுருக்கு, அதையும் கிளாஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.